Hi friends, இன்றைக்கி நல்ல டேஸ்டான உடம்புக்கு ஆரோக்கியமான ஆட்டுக்கால் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நாங்கள் வந்து ரெண்டு ஆட்டுக்கால் வந்து எடுத்துருக்குறோங்க. இது நல்லா தீயில வாட்டியாச்சு. இதை வந்து நல்லா கழுவிடலாம். கழுவிட்டு தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் போட்டு இதை அப்படியே ஊற வச்சுட்டுங்க. மேலே இருக்கிற தோலெல்லாம் நல்லா எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் ஆட்டுக்காலை வந்து கட் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஆட்டுக்கால் வந்து கட் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணிடலாம். கொத்தமல்லி, சீரகம், மிளகு, ரெண்டு வரமிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை, பத்து நம்பர் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு முழு சைஸ் அளவுக்கு பூண்டு உரிச்சாச்சுங்க, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, இதெல்லாம் எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு இந்த மசாலா பவுட்ரெல்லாம் வந்து ரெடி பண்ணிடலாம். இதை நல்லா இடிக்கல்ல சேர்த்துட்டு இடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இடித்து பவுட்ரு பண்ணியாச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். அடுத்தது வெங்காயம், பூண்டு, இஞ்சி இது மூணையும் இடித்து எடுத்துக்கலாம். ஆட்டுக்கால் சூப்பு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சூப்பு வந்து பிடிக்காதவங்களுக்கு இப்படி இது மாதிரி குழம்பு வச்சு கொடுங்க, சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்ருவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் இடித்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு குக்கர் வச்சாச்சு. குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இது ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை வந்து உருவி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற ஆட்டுக்கால் வந்து சேர்த்துடலாம். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மசாலாலாம் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், இது ஒரு டைம் கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம்.
இப்போ தேவையான அளவுக்கு மஞ்சள் தூளும் கல்லுப்பும் சேர்த்துக்கிறேன். இதை அப்படியே மூடி போட்டுட்டு ஒரு ஏழு விசில் விட்டு எடுத்துடலாங்க. கால் நல்லா வெந்துடும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணலாம். இப்போ எண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தாச்சு. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கிற கறி மசாலா தூள் தாங்க சேர்க்க போகிறேன். இதையும் சேர்த்துட்டு வெங்காயத்தோடவே நல்லா கலந்து விட்டுடலாம். இதையும் கலந்து விட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் சேர்த்து ம மசாலா வந்து அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிட்டேன். இப்போ காலும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பாருங்கள், ஆட்டுக்கால் சூப்பு ரெடியாக இருக்குது. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம வந்து கொதிக்க வச்சிடலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து ஊற்றிடலாங்க. பாருங்கள், அவ்வளோதான். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டான உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஆட்டுக்கால் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படி ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.